இயக்குனர் Vasantha Balan அவர்கள் ரீசெண்டாக ஒரு மேடையில் தளபதியோட மதுரை மாநாடு பற்றி கான்ட்ரவர்சியலாக பேசியிருக்காரு. அதாவது ரீசெண்டாக மதுரையில் நடந்த ஒரு பொலிட்டிக்கல் மாநாட்டில் இளைஞர்கள் காலையிலிருந்து வெயில்ல கருகி சாகுறாங்க அண்ட் பவுன்சர்களால் தூக்கி எறியப்படுறாங்க. ஸோ அந்த இளைஞர்களை சரியா அரசியல் படுத்தப்படாம விட்டுட்டோமோ, அவங்களோட குரல்களை நம்ம படத்துல பேச தவறிட்டோம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. பட் இதை ஆல்ரெடி நாமளே ஒரு வீடியோல பார்த்துட்டோம். அதாவது மதுரை மாநாட்டில் அவ்வளோ பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தா கூட தொண்டர்கள் உச்சி வெயில்ல இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது ஒரு தவறு தான். பட் அஃபிஷியலா மாநாடு பார்த்தீங்கன்னா ஈவினிங்ல தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் தொண்டர்கள் இடம் கிடைக்காது அப்படின்றதுக்காக காலையிலே வர வேண்டிய ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இதை எதிர்பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் ஒரு குறை. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் மன்னராட்சியை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் வர்றதா தளபதியும் சொல்லியிருக்காரு. ஸோ மற்ற கட்சிகள் மாதிரி தொண்டர்கள் கொத்தடிமைகளாகவோ இல்ல அடிமைகளாகவோ இல்லாம எல்லாருமே ஈக்குவல் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டை முன் வச்சு தான் தளபதி வந்திருக்காரு. ஸோ அதனால இதுக்கப்புறம் நடக்க போற மாநாடுகள்ல இந்த விஷயங்கள்ல இன்னும் கேர்ஃபுல்லா இருக்கணும். அண்ட் அதே மாதிரி பவுன்சர்கள் சில தொண்டர்களை தூக்கி எறிஞ்சதும் கான்ட்ரவர்சி ஆச்சு. பட் அந்த விஷயத்துல குறிப்பிட்ட தொண்டர்கள் மேலேயும் தவறு. ஏன்னா அந்த ரேம்ப் வாக் ஸ்டேஜ்ல ஏறக்கூடாதுன்றது தான் ரூல்ஸ். ஸோ அதை மீறி ஏறினதுன்றது அவங்க மேலேயும் தப்பு இருக்கு. அதுக்காக தூக்கி வீசினது பவுன்சர்கள் மேலேயும் தப்பு இருக்கு. அண்ட் ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் டைம் இந்த தவறுகள் ரிப்பீட் ஆகாம பாத்துக்கணும். அண்ட் இயக்குனர் Vasantha Balan அவர்கள் சொன்ன இந்த விமர்சனம் சரியான ஒரு விமர்சனமா இருந்தா கூட அரசியல் வழியா அவங்கள நல்வழிப்படுத்தல அப்படின்ற வேர்ட்ஸை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஆள்றவங்க சரியா இருந்தா இன்னொரு தலைவரை போயிட்டு தேட வேண்டிய ஒரு சூழ்நிலையே வந்திருக்காது. ஸோ ஒரு அரசியல் மாற்றத்திற்காக இளைஞர்கள் வெயில்ல வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றது ஒரு வகையில அவங்களோட அரசியல் ஈடுபாடை தான் காமிக்குது. ஏன்னா இது ஒரு சினிமா நிகழ்ச்சியா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு அரசியல் மேடை. ஸோ ஒரு அரசியல் மாநாட்டிற்கு இவ்வளவு இளைஞர்கள் வந்து வெயில்ல இருந்தது ஒரு மாற்றத்திற்காக அவங்க எவ்வளவு மெனக்கடுறாங்க அப்படின்றது தான் காட்டுது. அண்ட் இயக்குனர் Vasantha Balan அவர்களோட காவிய தலைவன் படம் ரிலீஸ் ஆன டைம்ல தளபதி அந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டி ப்ரொமோஷனுக்கு ஒரு வீடியோ பைட்லாம் கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த ஒரு மரியாதைக்காக இந்த ஒரு கருத்தை தளபதி கிட்ட நேரடியாக கன்வே பண்ண ட்ரை பண்ணிருக்கலாம். ஏன்னா ஒரு இயக்குனர் இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்றத ஒரு நெகட்டிவ் காம்பெயினா டிவிகேக்கு எதிராக மற்ற கட்சிகள் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.